நானும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஐயோ, பயந்துட்டேன் நான். பப்பா சமைக்கிறீங்களா? என்ன சொல்றீங்க? மனுஷன் இருக்கிறார்.
இந்த சின்ன கையில சிக்கல சிக்கினி என்ன செய்யும் மனுஷி வாழை கூட பொறிச்சு சாப்பிடுறோம்.
கோழி என்னப்பா இது?
அது சரி, பெண்மயில் பார்த்தீங்களா? பெண்மயில கினிக்கோழியா
தெரியுமா? அந்த மாயா படத்துல அந்த பேய் ஒன்று தன் பிள்ளைக்காக கட்டி வச்சிருக்கும் ஒரு அது மாதிரி இருக்குது பார்க்க. நாங்க பிடிச்சி சமைப்போம் ஆரியா. ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்டா, Hurghadaண்ட கிராண்ட் அக்வாரியம் பார்க்க தான் போகிறோம். ஆரியாவை கூட்டிகிட்டு போகணுமெண்டு ஆசை. அங்கே நாங்கள் புக் பண்ணும்போது எஜிப்துக்கு ஆரியாவை அங்கே கூட்டிகிட்டு போகணுமெண்டு. இப்போ 4 மணிக்காவே எங்களை ஏற்ற வருவினோம். நாங்கள் 298 பவுண்ட் பே பண்ணினாங்க 3 பேருக்கும்.
ஹோம்ஸ்.
பாருங்க, பக்கத்துலான்னு இருக்குது. ஆனால் அவ்வளோ காசு என்னன்னு கேட்டால் அவை வந்து சொல்லினோம், ஆட்கள் கொஞ்சம் சேர்த்து தந்தால் கொஞ்சம் குறைவா ஆட்களுக்கு. ஏன்னா அவை கூட்டின்னு போகிற சில ஒரு ஆள் இப்போ எங்கள் 3 பேரையும் ஒரு ஆள் தான் வந்து கூட்டிகிட்டு போகிறார்.
ம்
அப்போ அதால கொஞ்சம் காசு கூடி இந்த ஹோட்டலுக்கு நாங்கள் ஒரு ஆள் எங்கே பிடிக்கிறது சொல்லுங்க. அப்போ நாங்கள் 3 பேருமே கண்டிப்பாக போயே ஆக வேணுமென்னுட்டு ஆரியாக்காக சரின்னு புக் பண்ணிட்டோம்.
அதான்
இப்போ 4 மணிக்கு வர்றேன்னு சொல்லி ரிசப்ஷனில் வந்து வெயிட் பண்ண சொல்லி அங்கே வந்து ஏற்றிட்டு போய் கொண்டு விடுவினோம். டின்னர் அவியலோட எல்லாமே அவியலோட போய் கொண்டு போய் எல்லாம் காட்டி கூட்டி கொண்டு வந்து விடுவினோம். போமண்டுட்டு வெளிக்கிட்டு இருக்கிறோம்.
இருக்கு அப்புறம் இப்பதான் ரூமை விட்டு வந்து நிக்கிறேன், வெளியில போக போறோம்.
வெளியில யா வெளிக்கிட்டு நிற்கிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் எஜிப்துண்ட Hurghadaண்ட கிராண்ட் அக்வாரியம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் அக்வாரியம் நினைக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து லோபி பாரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த பிள்ளை இந்த உடுப்பை காட்டு இல்லையா?
பிள்ளையோட உடுப்பையோ
இந்த பிள்ளை எப்படி வலிக்கிட்டு இருக்கேன். ஆனா சோகமா இருக்குதா என்ன நித்திரி அதை எழுப்பி குளிக்க வாத்தால கூட்டிட்டு வந்து.
என்ன இவ்வளோ நேரமும் விளையாடி களைச்சு போனா அதுதான்.
ம் ம்
இது 24 மணித்தியாலமும் இவைகள் வந்து திறந்திருப்பினும். இங்கே வந்து என்ன ட்ரிங்க்ஸ் வேணும்னாலும் நாங்கள் வேண்டி குடிக்கலாம். இவ்வளோ வடிவாக இருக்குன்னு வரும். ஆரியா
நானும் பிள்ளையும் ஒரே கலர் உடுப்பு போட்டுட்டு இருக்கேன்.
இன்றைக்கும் அப்போ கோ இன்சிடெண்ட்டா?
அதான் அந்த பிள்ளை பால் எடுத்துட்டு வாங்க பாப்பா.
பாப்பாவை எடுத்து கொண்டு வாங்கோ. எங்கே கொண்டு போய் அவளை பாப்பா வச்சுக்கிறா தெரியுமோ? பக்கத்துல இருந்தா குடிக்கும். அங்கே அடுத்த டேபிளில் கொண்டு போய் என்ன இதில் இருந்தா குடிக்க சொல்லிடுவோம்.
ம்
இப்போ நாங்கள் அவருக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். வெளியில கொண்டு போய் கொஞ்சம் காசும் மாற்ற வேணும் இங்கத்தே எஜிப்தியன் பவுண்ட். அப்போ போவோம் இருக்கிற மாம்பழம் எல்லாத்தையும் முடிக்காமலுக்கு போற இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். டைம் இருக்குங்க, வந்து கேட்டுச்சுன்னா வாங்கி குடிக்கிறோம். அங்கே ஏறிட்டோம். எங்களுக்கு பக்கத்திலேயே அவர் கன நேரமாக இருந்திருக்கார். 10 நிமிஷமா எங்களுக்கு தெரியாது இவர் தான் கூட்டி கொண்டு போகிறாரு. நாங்களும் அவருக்கு வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம். அவரும் வந்து கேட்க இல்லை. இப்போ தான் வந்துருச்சு. அவருக்கு வழியில் காட்டுறோம்.
ஏன் சொல்றேன்?
எல்லாம் கட்டட வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்குது பாருங்க.
அதான் போட்டோ முதல் வலிக்கும்.
இன்றைக்கு தான் ஹோட்டலை விட்டு வந்ததுக்கு வரும்போது இருட்டு 9:30 போல். இப்போ தான் எஜிப்டை பார்க்குறோம்.
ஆரியா ஆரியா திருந்திட்டு
ஆரியா சொல்லியிருக்கேன், நான் குழப்படி செய்ய மாட்டேன்.
போற குழப்படி செய்ய மாட்டேன், போற இடம் மாட்டேன். நல்ல பயங்கரத்தை தான் நான்.
இந்த சவுண்டை பாருங்க எப்படி இருக்குண்டு. வா, இந்த சவுண்டை பார்த்தீங்களோ? நல்லா இருக்குதப்பா, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆரியா, ஆரியாவை பாருங்க.
யார் யாரு?
ஆரியா குட்டி இஞ்சி பாருங்க. ஆரியா இஞ்சி பாருங்க, எவ்வளோ வடிவா இருக்குன்னு. இந்த சவுண்டே நல்லா இருக்கு. விட்டு இன்னும் மேலிருந்து சத்தம் எல்லாம் வருகுது. குரங்கு போல நடக்குது எனக்கு தெரிஞ்சு. குருவி மேல குருவி இருக்குது. பாருங்க, பாம்பு.
بقى نوع من أنواع السمك. بص، أول جزء هنقابله هو الغابة.
பாருங்க மீன். இது வெளியில வந்துட்டோம். வெளியில எப்ப அந்த இப்படி இடம் மாறி இருக்கேன்னு பாருங்க, புறாக்கள் இங்கே பாருங்க. இது என்ன குகை மாதிரி இருக்குது. இங்க பாருங்க ஆரியா, எவ்வளவு மீன் இருக்குண்டு. ஆரியா, நாங்க பிடிச்சி சமைப்போமோ? ஆரியா, ஆரியா எவ்வளவு மீனுண்டு பாருங்க. ஆரியா காட்டாவில்லே எவ்வளவு மீன் இருக்கு. அது இங்க பாருங்க, கீழே மீன். பாருங்க மேல.
இவ்வளோ வடிவாக குடை மாதிரி செய்து வச்சுக்கணும் பாருங்க. தெரியுமா, அந்த மாயா படத்தில் அந்த பேய் ஒன்று தன் பிள்ளைக்காக கட்டி வச்சிருக்கும் ஒரு அது மாதிரி இருக்குது பார்க்க. நீங்கள் நம்பிடாதீங்க, இதெல்லாம் குருவி கத்துதுன்னு நான் அப்படித்தான் நம்பினேன்னா அதெல்லாம் இல்லை. ரெக்கார்டிங்கில் இது பாக்ஸ் இருக்குது, பாக்ஸில் இருந்து அந்த வாய்ஸை வச்சிருக்கணும். வெளியில் அஞ்சு பாலம் மாதிரி உண்டு, தொங்கு பாலம். எங்களோட ஊர் தொங்கு பாலம் இது. இங்கே பார்த்தீங்களா, எங்களோட ஊர் தொங்கு பாலம் ஆடுது. இது ஒரு குகை மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, அதோ பார்த்து போகட்டுக்கு மாமன்.
இல்ல.
இங்கே பாருங்க எப்படி போகுதுன்ட்டு. இதுக்குள்ள யார் இருக்கிறார்? இதுக்குள்ள யாரோ இருக்கி. நம்ம பொறுங்க வரோம், பார்த்துட்டு வரேன் நேரண்டு. இங்கே ஒரு குருவி இருக்கு. அப்பா இது இது தலைகளா தொங்கும் வவ்வால் அப்படின்னு நினைக்கிறேன்.
பக்வா.
தலைகளா தான் தொங்குது.
இல்ல.
இந்த நிற்கிது
பகவான் எல்லாம் எனக்கு தெரியும்.
வவ்வால் எங்களுக்கும் தெரியும் தான். இந்த மரங்களை தலைகளா தொங்கி கொண்டு நிற்கும். வவ்வால் சமைக்கிற நீங்களா? என்ன சொல்றீங்க, உண்மையாவா?
இன்னொரு உள்ள பார்க்கலான்னு.
பார்த்துக்கிறாங்க அப்பா. மனுஷன் இருக்கிறார்.
இந்த வைஃப் இந்த ஃபேமிலி இது. அது தம்பி, I think தச்சன், அது சுகீர். ரூபியா அங்கே எட்டி பார்க்குறா ரூபியா.
இல்ல என்னது
உங்களோட ஃபேமிலி தான். அது திரும்பிட்டு
எங்கட ஃபேமிலி இதுண்டா, எங்களை கலைப்பிடித்தான் இருக்கவங்க.
இல்லை. நான் அப்படி இல்லை. நான் ஒரு வேற வேற இதில் கல்யாணம் கட்டணும், வேற ஒரு ஃபேமிலியில் அதான் ஒரு வேற இது வேற ஃபேமிலியில் கட்டணும்.
ஓ, நீங்க கொரில்லா கரும்பு, நீங்க கொரில்லா, இதுல வேற இனம்.
இப்போ வந்து கட்டுறேன்.
இதுக்கு என்ன இருக்குது இங்கே? இந்த விரால் மீனும் இன்னும் அதுவா எப்படி இருக்குன்னு பாருங்க. This way. அப்பா இங்க வரட்டா, இதுல போட்டிருக்கு, இதால போட்டா மண்டை நல்லா இருக்கு. பாருங்க எத்தனை மீன் இருக்குன்ட்டு பாருங்க. உள்ள கலர் கலரா இருக்கு இந்த மீன்.
பாருங்க இவ்வளோ வடிவாக இருக்கு. அந்த ஒவ்வொன்று ஒன்றுக்குள்ளேயும் எங்களோட ஊரில் நாங்கள் தண்ணி தொட்டி வைக்கிற மாதிரி இங்கே சாடிகளுக்குள்ள, ஆனால் பெரிய சாடி. இங்கே பாருங்க. டைனோசர்.
தான் போட்டோ எடுக்கிறோம்.
பாருங்க, டைனோசரா மீனாண்டே தெரியல. உள்ள குட்டி காடை போட்டிருக்கு. பாருங்க, ஆமை எப்படி நீந்துற ரெண்டு. எவ்வளோ மீன் பாருங்க, அந்த வாவல் மீன் மாதிரி. ஒரு திருக்க ஒரு ஆள் கீழே பாருங்க எப்படி படுத்திருக்கிறாரு.
அதான் மனுஷன் கையில அம்பிட்டுச்சுன்னா பெரிய ஒரு திருக்க வறுவல், திருக்க பொரியல், திருக்க கறி எப்படி படுத்திருக்கிறாரு.
அதான் இருக்க வர திருக்க பொரியல், திருக்க கறி மாட்டிருப்ப. இதுக்குள்ள வந்தபடியா ஏதோ அப்படியே படுத்து நித்திர போறபடியே தான் இருக்கு.
இதை பார்த்துக்கோ, மனுஷன் கையில சிக்கல, சிக்கினி என்ன செய்யும் மனுஷன் வாழை கூட பொரிச்சு சாப்பிடுறோம்.
இங்க இது என்ன? இது சுறா மீன் தானே?
சுறா.
சுறா மீன்.
எஸ், சுறா எலும்பு இல்லை சாப்பிடுறது.
சுறா, ஓ சுறா வறுக்கிறது, எலும்பு எல்லாமே.
ம்
சுறா வர மீனுக்கு எலும்பு எல்லாமே போட்டு வறுக்கிறது, ஏன்னா அது கடிபடும்.
ம் நல்லா இருக்கு.
நாலு சுறா. யா, வெளியில இப்ப போய் கொண்டிருக்கிறோம் எல்லாம் பார்த்துட்டு. இங்க பாருங்க, வார வழியில மயில் இருக்கிற மயில், வான்கோழி, கினிக்கோழி. என்னப்பா இது?
அது சரி, பெண்மயில் பார்த்தீங்களா?
இல்லை,
பெண்மயில கினிக்கோழியா?
ஐயோ அது அப்படித்தான் இருக்குங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
அது சரி.
ஓ, ஆண் மயிலுக்கு தான் அந்த தோகை எல்லாம் இருக்கு.
இந்த ஆண்மையில் ஆண்கள் தான் வடிவு இருக்கு, அழகானவர்கள் ஆண்கள் தான். எனக்கு பெண்ணுன்னு கண்டே பிடிக்க முடியல. எப்படிடா மேக்கப் போடாட்டி
விளங்கி இல்லை.
வெள்ளை மயில், வெள்ளை மயில்.
ஓ மேம்பா, நானும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
முதல் தடவை இப்போ தான் பார்க்குறேன்.
ஐயோ பயந்துட்டேன் நான். ஆரியா மாதிரி சவுண்டு போடுது.
இது சரி, எந்த பிள்ளை
ஓஹோ,
இந்த ஆமி இல்லை, உங்க ஆமியெல்லாம் படுத்து எத்தனை படுத்து வரிசையாக கிடக்கு. உங்க வருது. நான் ஏதோ கல்லுன்னு வச்சுட்டு படுத்துருக்கேன் வரிசை அங்கே
அவை ஆமையா அடுக்கி கிடக்குது.
அடிக்கிறாவே அடிக்க போய் படுத்துருக்கேன்.
நாம சோம்பேறி தானேப்பா. இப்போ வந்து அவையல் வந்தங்களை Hurghada மரீனாக்கு கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். என்ன பார்க்க போறேன்னு கேட்டுச்சு, நம்ம வேறு எதுவும் பார்க்க போறியான்ட்டு. 6 மணி அளவு இருக்குது எங்களுக்கு. புக் பண்ணினது 6 மணி நேரம். ஆனால் நாங்கள் 3.5 2 மணி நேரத்துக்கே முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம் பார்த்துட்டு. அப்போ எங்கே போகிறேன்னு கேட்டுட்டு கூட்டி கொண்டு போய் நான் போய் Hurghada மரீனாவையும் பார்த்துட்டு அங்கால அவைக்கு பின்ன மன்னிக்கிறேன் வேறு எங்கேயும் போக போகிறீங்களான்னு. எங்களுக்கு இன்னும் 4 மணி நேரம் இருக்குது. ஆனால் வேணாம்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம். ஏனெண்டா ஆரியா வந்து பாவம் பிள்ளை ஒரு அலைஞ்சு கொண்டு இருக்கிறது. இப்போ ஈவினிங்கும் ஆயிட்டு தானே. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு சாப்பாடு அவையல் இப்போ இதோட தான் நாங்கள் எக்ஸ்ட்ரா இதோட தான் பே பண்ணினது சாப்பாட்டுக்குமே. அப்போ சாப்பிட்டுட்டு போவோம்னு பார்க்குறோம். Hurghada மரீனா பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஹோட்டலுக்கு போவோம்னு இருக்கிறோம். பாப்பா ஆரியா நித்திரை ஆகுறா இப்போவே பாவம் பிள்ளை களைச்சிட்டா. தாங்குவேன் நான் வச்சிருக்கிறேன். என்னப்பா அடுத்த பிளான்? உங்களுக்கும் டயர்ட் ஆயிட்டீங்களா?
நானே எங்கட ஹோட்டல் அடியெல்லாம் தாண்டி போகுது. ஹோட்டலை தாண்டி தான் போகுது. ஹோட்டல் காட்டுங்க.
எங்களோட ஹோட்டலில் நான் காட்டுறேன் பாருங்க. எங்களோட ஹோட்டலு, எங்களோட ஹோட்டல் இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிற ஹோட்டல்.
இதுதான்
இங்கே பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்கு.
ஒரு பெரிய தேசம் ஒன்று
என்னன்னா எங்களோட ஹோட்டல்லையே எங்களுக்கு இதை விட வடிவாக இருக்கிறபடியா எங்களுக்கு வெளியில வர விருப்பம் இல்லாமல் இருக்குது.
நிறைய இருக்குது. தவிரவா ஒரு டான்ஸ் பாட்டு அது இதுன்னு நிறைய இருக்கு. ஒன்றுக்கு நான் போறது போற இந்த ஆரியா போற கல்வி.
என்ன சொல்றது, தனியா இப்ப கப்பல்ஸா வாரது வேற, பிள்ளைகளோட வந்து இப்படி அலைஞ்சு அதை பார்க்கணும் இதை பார்க்கணும். இப்ப அவையல் வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டாண்டா அவக்கும் இதுல ஒரு ஆர்வம் வரும் பாக்குறதுக்கு. ஆனா அவ சின்ன பிள்ளை. எல்லா இடமும் ஒரு மாதிரி சுத்தி பார்த்துட்டு வந்தாச்சு. நாங்க சொல்லிட்டோம் இடையிலேயே கொண்டு போய் ஹோட்டல்ல விடுங்கோண்டு. என்ன டைம் ஆகிட்டு அப்போ வேணாம் காணுமெண்டுட்டு வந்துட்டோம். இன்றைக்கு 10-11 மணி வரைக்கும் கொண்ட காட்டுற பிளான். என்னென்னா 6 ஹவர்ஸுக்கு புக் பண்ணினது 6 மணித்தியாலம். அவ்வளவு நாங்கள் பே பண்ணால் 6 மணித்தியாலம் அவ எங்களோட நிப்பினோம். என்ன இடம் நாங்கள் கேட்டாலும் காட்டுவேணும். அப்போ நாங்கள் கிராண்ட் அக்வாரியத்துக்குள்ளேயே கொஞ்சம் நேரம் தான் இருந்தாங்க. அப்போ குயிக்காக நாங்கள் வழியில் வந்துட்டோம். அதால் எங்களுக்கு நிறைய டைம் இருந்தது. அப்போ கேட்டவே வேறு எதுவும் பார்க்க போறீங்களா என்ன மாதிரி என்னென்று. நான் சொன்னேன் இல்லை, என்ன நாளைக்கு மார்னிங்கும் நாங்கள் வந்து வெளியில் போகிறோம், ஆல்ரெடி புக் பண்ணி ஆகிட்டு அது வேறு. அப்போ அதுக்கு வேற போகணும். அப்போ எல்லாத்தையும் இல்லை ஹோட்டல்லையே நீங்கள் கொண்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா டின்னர் சாப்பிட்டுட்டு வெளியிலையும் டின்னர் சாப்பிடல நாங்கள். அவை சொன்ன கேட்டவே வெளியில் வந்து கூட்டிகிட்டு போகிறோம் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்கோண்டு. அப்போ இவர் சொன்னார், இல்லை எங்களை வந்து நீங்கள் ஹோட்டல்லையே கொண்டு விடுங்க, நாங்கள் அங்கே போய் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு வந்துட்டோம். ஏனென்னா இரவு நேரத்தில் சுற்றி கொண்டே இருக்க பிள்ளைக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது சினக்க விலக்கி விட்டுட்டாள். அப்போ சரி ஓகேன்னு போட்டு 4 மணிக்கு போனது. அப்போ சரி ஓகே எங்களை கொண்டு நீங்கள் ஹோட்டல்லேயே விடுங்க, நாங்கள் அங்கேயே சாப்பிட்றோம்னுட்டு.
ம்.
அவைகளுக்கு ஓகே தானே. இப்போ நாங்கள் ஏர்லியாக முடிச்சு அவை ஓகே. ஆனால் நல்ல வந்தவையிலும் நல்ல வேணப்பா அந்த 2 பேர் தான் வந்தவை, 2 பேருமே நல்ல.
ம்.
அப்போ சொல்லிச்சு உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அதை செய்யுங்கன்னுட்டு.
No,
ஆமாப்பா யா நாங்கள் அப்படியே வந்துட்டோம். வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, சாப்பிட்டுட்டு போய் ஆர்யாவை நெத்திரி ஆக்க போகிறேன் நான்.
உண்மைதான்.
என்ன பிள்ளை பாவம், உண்மையாகவே பாவம் பிள்ளை.
மேலாது
முதல் முறையாக மனுஷன் சொல்லியிருக்கு நாங்கள் இந்த ஹோட்டல் போவோம் அண்டு. இல்லாட்டி சொல்லுவார் அங்கே சுற்றி பார்ப்போம் இங்கே சுற்றி பார்ப்போம் என்னத்துக்கு ஹோட்டலில் இருந்தேன்ட்டு.
இல்லை, இந்த பிள்ளைக்கு இயலாது, இந்த பிள்ளைக்கு சரியாம இந்த பிள்ளை டென்ஷன் ஆகி கண்ணெல்லாம் பார்த்து நல்லா களைச்சிட்டு.
முதல் முதலாக சொல்லிக்கிறேன் நான். இல்லை நாங்கள் போய் பார்ப்போம் அது என்னாலும் இல்லை ஜெசி நாங்கள் போவோம் ஹோட்டலுக்கு முதல்ல போவோம் போயிட்டு இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். அவளுக்கு ஒருக்கா கல் போல கொடுத்து நெத்திரி ஆக்கினா தான் ஓகேண்டு. ஏனெண்டா கொஞ்சம் அவளுக்கு காய்ச்சல் வேற போது போல கிடக்குது எனக்குண்டா. ஏனெண்டு விடியவும் நிறைய விளையாடிட்டா வெயிலுக்கு, சரியான வெயிலுக்குள்ள விளையாடினவா.
ம். ம்.
அவளுக்கு நல்லா உடம்பு தலை சுட்டுட்டு போல கிடக்குது எனக்கு தெரிஞ்சு. அவளுக்கு கொஞ்சம் குரலும் மாறிட்டுது. அதுதான் என்ன பயமா இருக்கு பிள்ளைக்கு தடிமல் எதுவும் வந்துருமோண்டு. அப்போ என்னண்டா நாங்கள் ஆளுக்கு இப்போ கொண்டு போய் கல் போல கொடுத்து போட்டு கொஞ்சம் நெத்திரி ஆக்கி போட்டு கொஞ்சம் விடிய என்ன ஏர்லியாக எழுப்ப வேணுமால பிள்ளைய நெத்திரி ஆக்கினா தான் ஓகே கொஞ்சம்.
ம். அதுக்கு முதல்ல இன்னும் சாப்பிட போறோம்.
ஓ ஏன்னா மத்தியானமும் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட இல்லை.
மத்தியானம் சாப்பிட இல்லை, இரவு சாப்பிடணும்.
ஆர்யா கொஞ்சம் தீத்தினது, நாங்கள் சாப்பிடல ஒன்றுமே.
அரியாக எடுத்து வச்சோம்.
எடுத்து வச்சதை தீத்தினது. என்ன செய்ய போகிறோம்னா நைட்டுக்கு சாப்பாடை போய் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் கல்போல குடிச்சிட்டு
மேலே இல்லை, நல்லா புளிப்பு நல்லா முழுக்கொண்டு போட்டுட்டு மூன்று பேரும் அதை ஹாப்பில் கொடுத்துட்டு எல்லாரும் மட்டையாக போகிறோம்.
நல்லா ஒரு முழுக்கொண்டு போய் படுக்க. சரி, என்ன நாளைக்கு விடிய எழும்ப வேணும். Okay, பாய்.
பாய்.